அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த லான் போட்டிருக்க லக்னம் அங்கேருந்து பதினோராயிரம் அந்த இடத்தில் மற்ற அதிபதிகள் நின்றால் என்ன பலனை செய்வார்கள் என்பதுதான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இப்போ லான் போடுற லக்னம் அங்கேருந்து பதினோராயிரம் கருத்தில் இருங்க. அந்த பதினொன்றாம் இடத்தில் லக்னாதிபதி இருந்தால் என்ன பலன் செய்வார் என்பதை பார்ப்போம். தன் பிள்ளைகள் மேல் அதிகமாக பிரியமுள்ள ஜாதகராக இருப்பார். அஞ்சாதகர் தாயாரோடு கருத்து வேறுபாடு ஏற்படும். தாயாரை கவனிக்க இயலாதவராக இருப்பார். தாயாரின் அன்பு சரியாக அந்த ஜாதகரால் பெற முடியாது. கருத்தில் கொள்ளுங்க. இந்த பதினொன்றாம் இடத்தில் லக்னாதிபதி இருந்தால் இந்த பலன்தான், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் லான் போன்ற லக்னம் அங்கிருந்து ரெண்டாம் அதிபதி அவர் பதினொன்றில் இருந்தால் என்ன பலன் செய்வார்? அந்த ஜாதகருக்கு நல்ல தன லாபம் ஏற்படும். அந்த ஜாதகர் குடும்ப பொறுப்புடையவராக இருப்பார். குடும்பத்தை அதிகமாக நேசிப்பார். குடும்பத்துக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் சுப செலவுகளையும் அன்றாட தேவைகளையும் அந்த ஜாதகர் பூர்த்தி செய்வார். அதே போல் அந்த ஜாதகருக்கு வருமானமும் இரட்டிப்பாக கிடைக்கும். கருத்தில் கொள்ளுங்க. இந்த ரெண்டாம் அதிபதி பதினொன்றினால் சிறப்பான பலனை ஜாதகரால் பெற முடியும். அதே போல் இந்த லான் போட்ட லக்கணம் அங்கிருந்து மூணாம் அதிபதி அவர் பதினொன்றில் இருந்தால் அந்த ஜாதகர் என்ன பண்ணுவார்? மூணாம் அதிபதி பதினொன்றில் இருந்தால் அந்த ஜாதகர் அதிகம் யார்கிட்டையும் பேச மாட்டார். மௌனமாக இருக்கக்கூடியவராக இருப்பார். ஆனால் தைரியசாலி, மனோதைரியம் அதிகம், எதையும் சமாளிக்கும் திறமை கொண்டவராக இருப்பார். கருத்தில் கொள்ளுங்க. மூணாம் அதிபதி பதினொன்றில் இருந்தால் அந்த பலன்தான். அதே போல நாலாம் அதிபதி பதினொன்றில் இருந்தால் லான் போட்டு லக்கணம் அங்கிருந்து நாலாம் அதிபதி அவர் பதினொன்றில் இருந்தார்னா ஜாதகருடைய தகப்பன் ஜாதகருடைய தகப்பனுக்கும் ஜாதகருக்கும் பிரச்சனைகள் ஏற்படும், மன கஷ்டங்கள் ஏற்படும். ஜாதகர் தகப்பனை சரியாக கவனிக்க மாட்டார். இருவருக்கும் சரியாக ஒத்து போகாது. எப்போதும் பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். தகப்பனால் இந்த ஜாதகர் பயனடைய மாட்டார். கருத்தில் கொள்ளுங்க. இந்த நாலாம் அதிபதி பதினொன்றில் இருந்தால் முழுக்க முழுக்க ஜாதகருக்கும் அவங்க அப்பாவுக்கும் தந்தைக்கும் பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் ஐந்தாம் அதிபதி லான் போட்டு லக்கணம், அங்கிருந்து ஐந்தாம் இடம். அந்த ஐந்தாம் அதிபதி பதினொன்றில் இருந்தால் அந்த ஜாதகர் சுயமாக சம்பாதித்து மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வார். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல தனக்கு பிறக்கும் பிள்ளைகளால் அதிக மகிழ்ச்சி அடைவார், அதிக வருமானம் பெறுவார். மதிப்பும் மரியாதையும் பிள்ளைகளால் இந்த ஜாதகருக்கு ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. ஐந்தாம் அதிபதி பதினொன்றில் இருந்தால் இந்த பலன்தான். அதே போல ஆறாம் அதிபதி பதினொன்றில் இருந்தால் அந்த ஜாதகர் பத்து ஜென்மத்திலும் வெகு வியாதியுள்ளவனாகவே இருப்பார். இப்போது வாழ கொண்டிருக்கும் வாழ்க்கையிலும் அவருக்கு வியாதி தொடர்ந்து கொண்டே இருக்கும். வியாதியால் பணம் விரயமாகும். பொருளாதார பாதிப்பு அந்த ஜாதகருக்கு ஏற்படும். சதா உடல் வியாதியிலே இருப்பதால் மன உளைச்சலுக்கு ஆளாவார். இவரிடம் மற்றவர்கள் நெருங்கி பழக மாட்டார்கள். நண்பர்கள் இவரை எளிதில் ஏமாற்றி விடுவார்கள். இவரும் எளிதில் ஏமாந்து விடுவார். ஆறாம் அதிபதி பதினொன்றில் இருந்தால் இந்த நிலை தான். இது போல வாய்ப்பு இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். ஏழாம் அதிபதி பதினொன்றில் இருந்தால் அந்த ஜாதகர் மனைவி எந்த நேரமும் கணவனிடத்தில் அதிக அன்புடையவராக இருப்பாங்க. அதே போல் அவங்களால் இவருக்கு அதிக லாபம் உண்டு. அதே போல் அந்த ஜாதகருக்கு இருதார யோகமும் ஏற்படும். ஏழாம் அதிபதி பதினொன்றில் இருந்தால் மாமியாருக்கு கண்டத்தை கொடுக்கும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் மாமியாருடன் தொடர்பை ஏற்படுத்தும். இந்த அமைப்பு இருக்கிறவங்க முழுக்க முழுக்க கவனமாக இருக்கணும். கருத்தில் கொள்ளுங்க. ஏழாம் அதிபதி பதினொன்றில் இருந்தால் பிரச்சனைகள் தேடி வரும். அதை கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்குங்க. அப்போ தான் பிரச்சனையிலிருந்து உங்களை காத்துக்கொள்ள முடியும். ஏன்னா இது ஏழாம் அதிபதி பதினொன்றில் இருந்தால் மன கஷ்டம் இல்லாமல் அசிங்கத்தையும் தேடி தரும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. அதே போல் எட்டாம் அதிபதி பதினொன்றில் இருந்தால் மூத்த சகோதரர்களுக்கு ஆகாது. நண்பர்களால் அந்த ஜாதகருக்கு பிரச்சனை ஏற்படும். எப்போதும் அந்த ஜாதகர் ஏதாவது ஒரு சிந்தனையில் இருந்து கொண்டே இருப்பார். நண்பர்கள் இவரை எளிதில் ஏமாற்றி பண விரயம் செய்து விடுவார்கள், இல்லது பொருள் விரயம் செய்து விடுவார்கள். இல்லைனா இவர் மூலியமாக நண்பர்கள் ஊரை சுற்றுவார்கள். அவர்களுக்கு தேவையான வசதிகளையும் சொகுசான அனுபவிக்கும் வாழ்க்கைகளையும் இந்த ஜாதகரால் அவர்கள் பெற்று விடுவார்கள். கருத்தில் கொள்ளுங்க. எட்டாம் அதிபதி பதினொன்றில் இருந்தால் இந்த நிலை தான். ஒன்பதாம் அதிபதி பதினொன்றில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு மனைவி அழகாக இருப்பாங்க. நல்ல பாக்கியங்களாக அந்த மனைவி மூலம் அந்த ஜாதகரால் பெற முடியும். நல்ல வருமானம் கிடைக்கும். அந்த மனைவி வேலைக்கு சென்று அவருக்கு லாபத்தை பெற்று தருவார்கள். அதே போல் திருமணம் ஆகி வரக்குள்ளியும் நல்ல வருமானத்தோடு வருவார்கள். நல்ல வரதட்சணை கிடைக்கும். சிறப்பான வாழ்க்கையை அந்த ஜாதகரால் பெற முடியும். ஒன்பதாம் அதிபதி பதினொன்றில் இருந்தால் முழுக்க முழுக்க மனைவி மூலமாக அந்த ஜாதகர் அதிக லாபத்தை பெறுவார், மகிழ்ச்சியும் பெறுவார், சிறந்த வாழ்க்கையும் பெறுவார். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல பத்தாம் அதிபதி பதினொன்றில் இருந்தால் தன் பிள்ளைகளால் அந்த ஜாதகர் சுகமடைவார். தொழிலில் லாபம் ஏற்படும். தொழில் வரவு வழி உறவும் நட்பும் சிறப்பாக இருக்கும். கூட்டாளிகளால் அதிக லாபத்தை பெறுவார். சிறப்பான எதிர்காலம் அவர் காத்து கொண்டு இருக்கும். ஒரு தொழில் தொடங்கினாலும் அதை பல தொழிலாக மாற்றக்கூடிய அமைப்பு அந்த ஜாதகருக்கு ஏற்படும். சிறந்த வருமானத்தை பெற்று சிறப்பான மதிப்புமிக்க வாழக்கூடிய ஜாதகராக இருப்பார். கருத்தில் கொள்ளுங்க. பத்தாம் அதிபதி பதினொன்றில் இருந்தால் அற்புதமான வாழ்க்கை அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். மிக சிறப்பான வாழ்க்கையை ஜாதகர் பெறுவார். அதே போல பதினொன்றாம் அதிபதி பதினொன்றில் இருந்தால் அந்த ஜாதக அந்த ஜாதகருடைய கோரிக்கை எண்ணமெல்லாம் நிறைவேறும். மதிப்பும் மரியாதையும் உயரும். மதிப்பு மிக்க நண்பர்கள் தொடர்பு அவருக்கு ஏற்படும். தொழில் மூலம் அதிக லாபத்தை பெறுவார். தன்னுடைய சுய தொழிலால் சிறந்து விளங்குவார். அடுத்தவனுடைய உதவியை இவர் நாட மாட்டார். இவர் பல பேருக்கு வேலை கொடுத்து முதலாளி ஸ்தானத்தில் அமர்ந்து சிறப்பு மிக்க மதிக்கு மதிப்பு மிக்க வாழ்க்கையை பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வார். அதேபோல் இவருக்கு குடும்பமும் சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளும் நன்கு கற்பார்கள். பிள்ளைகளால் மதிப்பும் மரியாதையும் உயரும். இந்த பதினொன்றாம் அதிபதி பதினொன்றிலே இருந்தால் அற்புதமான பலனை அந்த ஜாதகரால் பெற முடியும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. அதே போல இந்த பன்னெண்டாம் அதிபதி பதினொன்றில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு சகோதரர்களால் சகோதரிகளால் எப்போதும் தொல்லை இருந்து கொண்டே இருக்கும். அவங்களால் விரயமும் ஏற்படும். நண்பர்களால் இழப்பும் ஏற்படும். சகோதரி சகோதரர்களால் இந்த ஜாதகரை எளிதில் ஏமாற்றி விடுவார்கள். இந்த ஜாதகரும் அவங்க பேச்சில் மயங்கி எளிதில் ஏமாந்து விடுவார். அதாவது பொருள் விரயம், பண விரயம், இட விரயம் போன்ற இவருக்கு தேவையான வசதிகளாம் அவங்கள் இவரிடமிருந்து எளிதில் பெற்று விடுவார்கள். அதனால் இந்த பனி பனிரெண்டாம் அதிபதி பதினொன்றில் இருக்கும் ஜாதகர் மிகவும் விழிப்புணர்வோட தன்னுடைய சகோதர சகோதரிகளிடமும் தன்னுடைய நெருக்கமான நண்பர்களிடமும் கவனமாக இருக்கணும். இவர்கள் நெருக்கமாக இருந்து இவரை மிகவும் எளிதில் ஏமாற்றி விடுவார்கள். அதனால் இவர் கவனமாக தான் இருக்கணும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இதெல்லாம் இந்த பதினொன்றாம் இடத்தில் மற்ற கிரகங்கள் இருந்தால் அமைப்பு இப்படி தான் அமையும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களையும் என் முன்னோர்கள் அளித்த கருத்துக்களையும் நூலில் இருக்கும் சிறந்த கருத்துக்களையும் நான் ஜோதிடத்தில் பார்த்த கருத்துக்களையும் தான், உண்மை கருத்துக்கள் தான் நான் சொல்கிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.